மாடுகளை வைத்து மாநாடு நடத்தியவர் அவர் நம்ம பேசிதான் ஆகணும். ஏன்னாக்கா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நம்ம வீட்டில் பிள்ளைங்களாம் இருக்கும். ஏதோ ஒரு புள்ள ஒரு 50 மாட்டை கட்டி போட்டு உங்களுக்கான ஓட்டுரிமையை நான் பெற்றுத் தருவேன், நமக்கான உரிமையை நான் பெற்றுத் தருவேன், நீங்கள் நம்ப வேண்டும், நம்முடைய உரிமை பறிபோய் விட்டது, நாம் ஏமாற்றப்பட்டோம் தோழர்களே, நாம் ஏமாற்றப்பட்டோம் உறவுகளே அப்படின்னு ஒரு 50 மாட்டை கட்டி போட்டு நம்ம வீட்டு புள்ள ஒன்று ஒரு 30 வயசுல 40 வயசுல ஒரு 50 வயசுல பேசிக்கிட்டு இருந்தாக்கா நம்ம என்ன பண்ணுவோம்? நான் இன்னும் நீங்கள் நினைக்கலாம், நான் ஏதோ வன்மத்தோடு பேசுகிறேன்னு நீங்கள் நினைக்கலாம். எனக்கு எங்கள் அண்ணன் மீது எந்த வன்மமும் கிடையாது. எப்படியாவது அவரை குணப்படுத்தணுங்கிறது மட்டும்தான் என்னுடைய நோக்கமே தவிர உண்மையிலே தனிப்பட்ட முறையில் எனக்கும் எங்கள் அண்ணனுக்கும் எந்த வாக்கியா தகராறும் கிடையாது. அதனால் இப்போ மாடுகளை வச்சு நடத்தணும், அதான் நம்ம சொல்கிறேன். ஏன்டா ஒரு பையன் நடத்தினாங்க நம்ம என்ன சொல்றா, ஒருவேளை மனநலம் பாதிக்கப்பட்டுருச்சு போட்டுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு மனநல மருத்துவத்தை நம்ம கூப்பிட்டு போவோம், அதானே செய்வோம். அது ஆஃபீஸில் நம்ம அதானே செய்வோம். அல்லது அவரை கூப்பிட்டு பாராட்டி விருதுகள் வழங்கி அவர்கிட்ட இங்கே உள்ள மீடியாக்கெல்லாமே மைக்கை நீட்டுவோமா? இப்படி ஒரு பையன் ஊரில் திடீர்னு வச்சுக்கோங்க, மீடியாக்கெல்லாம் மைக்கை நீட்டி இந்த மாதிரி முதல்வர் பேசியிருக்காரு, அந்த மாதிரி எதிர்க்கட்சி தலைவர் பேசியிருக்காரு, இந்த மாதிரி இவர் பேசியிருக்காருன்னு ஏதாவது கருத்து கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்களா? ஆனால் இங்கே உள்ள மீடியாக்கள் கேட்குறாங்க. அது என்னன்னு தெரியல நமக்கு, அது மீடியாக்கள் தான் பதில் சொல்லணும். இப்போ அடுத்ததாக மாடுகள், ஏன் மாடுகளை வச்சு நடத்தினாருங்கிற உண்மை எனக்கு லேட்டாக தான் தெரிய வந்துச்சு. மனிதர்களை வச்சு ஒரு கூட்டம் நடத்தும் பொழுது அவ்வளவு கதைகள் அள்ளி விடுவார். நமக்கு சின்ன காதுகள் தான் இல்லைங்களா? அண்ணனுக்கு இந்த காதுகள் பத்தலை. பார்த்தாரு எதுதான் பெரிய காதுனாக்க அடுத்தது மாடை புடி, அதுதான் நல்ல பெரிய காதாக இருக்கு, எதிர்த்தும் பேசாது. அடுத்தது மரத்தை வச்சு வேற மாநாடு போட போறேங்கிறாப்புல. இது எங்கே போய் நிற்க போகுது? இப்போ எப்படி ரோட்டில் நடமாடுறதா இல்லையா? அந்த கட்சிக்காரங்க போகும்போது இப்போ பயந்துக்கிட்டு என்ன கடிச்சு கடிச்சு வச்சிருவானா என்னன்னு தெரியலையே, ஒரு மாதிரி பார்க்கறானு அப்படின்னு. அடுத்தது மாநாடுகளை வைத்து கூட்டம் போட போறேன்னு அறிவிப்பிட்டு இருக்கிறாரு. அதுக்கு அடுத்ததாக ஒரு தகவல் வந்துச்சு, மரம் வைத்து மாநாடு முடிந்ததுக்கு அப்புறம் அடுத்ததாக மண்ணை வைத்து மாநாடு போட போறேன், மண்ணுக்கான உரிமையை, இந்த மண் உரிமையை நான் பேச போறேன் அப்படி. நான் என்ன சொல்றேன்னா, நீ 15 வருஷமா மண்ணு கூட தான் பேசிக்கிட்டு இருக்க, ஒரு 30 லட்சம் மண்ணையே இருக்கு உங்ககிட்ட, நீ தனியாக மண்ணை அள்ளுவதற்கு போக தேவையில்லை, மாட்டை பிடிச்ச பிறகு மண்ணை பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. 30 லட்சம் உன்னுடைய ஃபாலோவர்ஸ் முழுக்க இப்போ 30 லட்சம் இருக்குன்னு எனக்கு தெரியல, பூரா தாவிட்டாங்க மரம் மரம் அப்படின்னு நான் சொல்லி கேள்விப்பட்டேன். பல கூட்டங்களில் போடுற முழக்கம், நிறைய நம்ம ஆர்ப்பாட்டங்கள் போயிருப்போம், கண்டன ஆர்ப்பாட்டங்கள் அல்லது இது மாதிரி பொதுக்கூட்டங்களில் நிறைய முழக்கங்கள் போடுவாங்க. ஒன்று வாழ்க சொல்லுவாங்க, கண்டன ஆர்ப்பாட்டம்னாக்கா ஒழிக, அரசு ஒழிக, காவல்துறை ஒழிக அப்படின்னு சொல்லி முழக்கங்கள் போடுவாங்க. ஆனால் புதுசாக இப்போ சில முழக்கங்கள் எனக்கு தெரிஞ்சு உலக வரலாற்றிலேயே இந்த மாதிரியான கூட்டங்களில் இப்போ புதுசாக சில முழக்கங்கள் தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு கட்சி அறிமுகப்படுத்தியிருக்கு. அந்த முழக்கம் என்னன்னாக்கா, ஏறாத மரத்தில் ஏறாத, இறங்கு இறங்கு, கரண்ட் கம்பி போகுது அங்க போகாத, மரத்தை குத்தாத, சேர சேர கிழவை வை, இது போன்ற முழக்கங்கள் தமிழ்நாடு முழுக்க.
அந்த முழக்கத்தை போட்டவர் அந்த கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர், பொதுச் செயலாளர், மன்னிக்கணும், பொதுச் செயலாளர். எனக்கா எல்லாருமே அவங்கள ஆதரிக்கிறவங்க புதுசாக ஏதாவது வேணும் ப்ரோ, புதுசாக ஏதாவது வேணும் இல்லைங்களா? அப்போ ஒரு மாற்றம் வேணும்ல, அதான் முழக்கத்தையும் ஒரு மாற்றமாக கொடுத்துட்டாங்க. மரத்தில் ஏறாதா கரண்ட்டுக்கு போய் போகுது, மரத்துக்கு மரம் தாவாத, ஏன்னா மனுஷனா வேற யாரையுமா நீ? இந்த மாதிரியான முழக்கங்கள் மத்தியில் அந்த அணில்களை குறிப்பாக பேணி காக்கிற அவர்களை எப்படியாவது மரத்துலேருந்து இறக்கி, தம்பி மரத்துலலாம் தொங்கக்கூடாது, 4 காலில் நடக்கக்கூடாது, மனிதர்கள் என்றால் 2 காலில் தான் நடக்க வேண்டும். நீங்கள் இந்த ஏர்போர்ட்டில் போனீங்கன்னா 3 கால் கொடுப்பாங்க இல்லைங்களா, 30 கால் கொடுத்தா தான் இறங்குவாப்புல. இது எழுதி கொடுத்து கால் பண்ணி அப்புறம் நம்பரில் கால் பண்ணி அப்புறம் கொடுத்தோம்னாக்க வலிச்செறிஞ்சிட்டு உட்காந்துருப்பாப்புல. ஐயா கூட்டம்லாம் களைய போகுது ஐயா, 10 மணியாக போதியா, களையை சாத்த போகிறா கிளம்புயான்னு சொன்னாதான் இறங்குவாப்புல. ரொம்ப அதிசயமாக இருக்கிறது இன்னைக்கு ஏன் இவ்வளோ சீக்கிரமாக முடிச்சாருன்னு. அதில் குறிப்பாக இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே 2 பக்கம் தான் நிற்கிது. இப்போ திமுக வெர்சஸ் அதிமுக, இந்த 2 கூட்டணி. திமுக கூட்டணியை ஆதரிக்கிற எல்லோருமே கீழடியின் பக்கம் நம்மெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் என்ன நடக்குதுங்கிறத. அதிமுக ஆதரவுல எல்லோரும் காலடியில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ கீழடி காலடி இது ரெண்டுல தான் ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே இன்னைக்கு இயங்க கொண்டிருக்கிறது. அதனால இந்த வீடியோ பார்க்கக்கூடிய மக்கள், நீங்கள் கீழடியின் பக்கம் நிற்கிறீங்களா அல்லது காலடியின் பக்கம் நிற்க முடியாது தவழ்றீங்களா அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணீங்க. ஐயா பெரிய ஐயா எல்லாருக்கும் விபூதி அடிச்சார் அப்படின்னு சொன்னார். பெரிய ஐயா விபூதி தான் அடிச்சாரு, சின்ன ஐயா பாட்டிலே அடிச்சாரு பார்த்தீங்களா? இப்போ அடுத்ததாக இளைஞர்கள் இந்த பெரியார் அம்பேத்கர்லாம் பேசி மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துவாங்களா அல்லது இடஒதுக்கீடு குறித்து பேசுவாங்களா என்ற தயக்கம் எங்களுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நிறைய தோழர்கள் வரும்பொழுது சொல்லுவாங்க. ஆனால் உங்களை பார்க்கும் பொழுது எங்களுக்கு அந்த நம்பிக்கை மீண்டும் பிறந்திருக்கிறது அப்படின்னு சொன்ன தோழர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கான பதில் வெறும் நன்றி மட்டுமல்ல, இங்கு கூடியிருக்கிற இந்த இளைஞர் பட்டாளம் தான் அதற்கான பதில். இந்திரா பேசும்பொழுது இந்த KFC matter சொன்னாப்புல, உத்தரப்பிரதேசத்தில் தானே இந்திரா அது? உத்தரப்பிரதேசத்தில் KFC திறந்திருந்தாக்க அடித்து நொறுக்கிறது போன்ற வீடியோக்கள் வந்திருக்கு. ஏன்னாக்கா இது ஹிந்துக்களுக்கான மாதம், அதனால் இந்த மாதத்தில் நான்வெஜ் கடைகள் திறந்திருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள KFC கடைகள் எல்லாம் அடித்து நொறுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ சங்கிகள் வந்து அப்போ இது ஹிந்துக்களுக்கான மாதம், அதான் ஆடி மாதம், அதனால் நாங்கள் கூழ் ஊற்றுவோம், விரதம் இருப்போம், அதனால் நான்வெஜ் கடைகள் திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? உண்மையிலேயே நான்வெஜ்ஜுக்கு எதிரானவர்களாக அந்த சங்கிகளுடைய ஆட்சி தான் இந்தியாவில் நடந்துகிட்டு இருக்கு ஒன்றியத்தில். அப்போ உண்மையிலேயே இவங்க இந்த நான்வெஜ்ஜுக்கு எதிரானவர்கள் அப்படின்னா அவங்க என்ன பண்ணியிருக்கணுங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ ஒட்டுமொத்த இந்தியாவிலையுமே டாப் 5ல இருக்கக்கூடிய பீஃப் எக்ஸ்போர்ட் கம்பெனிஸ், அந்த கம்பெனிஸ் எந்தெந்த மாநிலங்கள் இருக்குது தெரியுமா? நம்பர் 1ல இருக்கிற கம்பெனி மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்குது. மகாராஷ்டிராவை ஆண்டுகிட்டு இருக்கிறது யாரு?
ஆப்வியஸ்லி சங்கிகள் பிஜேபி தான் ஆண்டுகிட்டு இருக்கு. நம்பர் 2ல இருக்கிற அந்த கம்பெனி இருக்கிற மாநிலம் வந்து உத்தரப்பிரதேஷ். நம்பர் 3 டெல்லி, அங்கேயும் பிஜேபி தான். நம்பர் 4 டெல்லி தான். நம்பர் 5 உத்தரப்பிரதேஷ். இப்போ டாப் 5ல இருக்கக்கூடிய கம்பெனிஸ் வந்து 2 உத்தரப்பிரதேஷ், 2 டெல்லி, 1 மகாராஷ்டிரா. இந்த 5 மாநிலமும் பிஜேபி ஆளுகிற மாநிலங்கள். அப்போ இப்போ ஆடி மாதம் நாங்கள் வந்து சாப்பிட மாட்டோம் அல்லது கூழ் ஊற்றுவோம், அதனால் இந்த கம்பெனிகள்லாம் இழுத்து முடுங்கன்னு உங்கள் மாநில நீங்கள் ஆளக்கூடிய மாநிலங்கள் தான் அந்த கம்பெனிகள்லாம் இருக்குது. அந்த கம்பெனி வாசலில் போய் நீங்கள் முற்றுகையிட்டு எப்படி கேஎஃப்சினுடைய போர்டுகளை உடைச்சி அங்கே போகிற வாடிக்கையாளர்களை அடித்து அங்கே உள்ள கண்ணாடிகளை அடித்து நொறுக்குனீங்களோ, அதே மாதிரி அங்கே உள்ள ஹெட் ஆஃபீஸுக்கு போய் நீங்கள் ஈஸியாக அடிச்சு நொறுக்குனீங்கனாக்கா ஒட்டுமொத்த நான்வெஜ் சாப்பிட்றவங்களும் இங்கே சாப்பிடாம இருப்பாங்கல்ல அந்த மாநிலங்களில், குறிப்பாக பிஜேபி ஆளுகிற மாநிலங்களில். இப்போ அதை பண்ணலாமே, அவங்க ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்க? அப்போ இதுக்கு பின்னாடி உள்ள சதி வலைகளை நம்ம புரிஞ்சுக்கணும். அண்ணா அவர் தனி ஒரு மீட்டிங் நடத்திட்டு இருக்காரு. இந்த கற்ப பெரியார் பற்றி பேசும்பொழுது அண்ணா ராஜீவ்காந்தி அவர்கள் சொன்னார், வெளியில் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்னு வெளியில் நின்று கும்பிட்ற அப்படின்னு சொல்லும் பொழுது தான், வெளியில் நின்று கும்பிட்டாலே இவ்வளோனாக்கா அப்போ உள்ளே போய் கும்பிட்டாக்கா எனக்கு எவ்வளவு புண்ணியம் இருக்கும் அப்படின்னு முத முதல்ல கேட்டவர் சுயமரியாதை கிழவன் தந்தை பெரியார் அவர்கள் அப்படின்னு. இந்த கர்ப்ப கிரக நுழைவு போராட்டம் அப்படின்னு பெரியார் அறிவிக்கும் பொழுது அவர்கிட்ட செய்தியாளர்கள் கேட்குறாங்க, நீங்கள் ஒரு நாத்திகர், கடவுள் நம்பிக்கை இல்லாதவர், நீங்கள் எதுக்குங்க இந்த கர்ப்ப கிரக நுழைவு போராட்டம்ங்கிறது எதுக்குங்க நீங்கள் அறிவிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். கர்ப்ப கிரக நுழைவு போராட்டம் அப்படிங்கிறது என் மக்களை பக்தனாக்குவதற்காக அல்ல, என் மக்கள் சூத்திரன் இல்லை என்பதை இந்த உலகத்திற்கு தெரிவிப்பதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம் என்று அவர் அறிவித்தார். இப்போ அந்த அஜித்குமாருடைய மரணம் நடந்துச்சு, அது நடக்கக்கூடாத ஒரு சம்பவம் தான். அதில் முதல்வர் அவர்கள் சாரி கேட்டிருக்காரு. அதன் அடிப்படையில் என்ன நடக்கணுமோ என்ன செய்யணுமோ அதை செஞ்சுருக்காரு. ஆனால் நிறைய பேர் வந்து ஏன் முதல்வர் அங்கே போகலை, முதல்வர் அங்கே ஏன் போகலை அப்படின்ற கேள்வியை குறிப்பாக எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவில் நிறைய மாநிலங்களில் நிறைய இடங்களில் day by day train accident நடக்குது, ஃப்ளைட் ஆக்சிடென்ட் நடக்குது. குஜராத்தில் இப்போ ஒரு பிரிட்ஜு ஒன்று இடிஞ்சு விழுந்து அதில் நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. இதற்கு முன்னாடி மோர்பி பாலம் இடிஞ்சு விழுந்தது, இயற்கை சீற்றங்கள் நடந்தது. இவ்வளவு சீற்றங்கள் நடந்து இவ்வளவு உயிர்கள் பிஜேபி ஆளுகிற மாநிலங்களிலே அவ்வளவு உயிர்கள் போகும் பொழுது ஏன்பா நரேந்திர மோடி அந்த இடத்துக்கு போகலை? அவர்களுடைய ஓட்டை வச்சு தானே நீங்கள் அன்னைக்கு ஆட்சி அமைச்சிருக்கீங்க ஒன்றியத்தில். அப்போ ஏன் நரேந்திர மோடி ஏன் அங்கே போகலை? இப்போ நரேந்திர மோடி எங்கே இருக்கார்? அவர் இந்தியாவிலே இல்லையே, அவர் இந்தியாவிலே இல்லையே. அவர் இவ்வளவு சோக நிகழ்வு நடக்கும் பொழுது, இவ்வளவு உயிர்கள் பறிபோகும் பொழுது அம்பானியும் அதானியும் கூட்டி கொண்டு போய் பல வெளிநாடுகளில் அவங்களுக்கான சுரங்கங்களை அவங்களுக்கு கைமாற்றி விடுறது போன்ற அருமையான ஒரு புரோக்கர் வேலை செய்கிற ஒரு நபராக இருக்கிறார். இப்போ இவங்களை நோக்கி நம்ம கேள்வி எழுப்பணும்ல. நமீபியாவில் ஏதோ அவார்டு கொடுத்துருக்காங்க போல் இருக்கு, விருது கொடுத்துருக்காங்களாம். நமீபியாங்கிற பேரே ஒரு வாயில வரல. இப்போ மிஸ்ஸஸ் சிறிசேனா அப்படிங்கிறத தப்பாக படிச்சாருங்கிற நம்ம பார்த்துருக்கோம். சிறிசேனா welcome பண்ணும் பொழுது சிறிசேனா, அடுத்தது மிஸ்ஸஸ் சிறிசேனான்னு இருக்குது, எம்ஆர்எஸ்னு போடுவாங்க இல்லைங்களா? அது நம்ம தலைவன் படிக்கும்போது எப்படி தெரியுமா படிச்சாரு, மறந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் ஒரு மாதிரி குறுகுறுன்ட்டு பார்க்குறீங்க. சிறிசேனா, அது ப்ராம்ப்டை பார்த்து படிக்கிறாரு. சிறிசேனா எம்ஆர்எஸ் சிறிசேனா அப்படின்னு படிச்ச இவர் தான் நமக்கு பிரைம் மினிஸ்டர், புரியுதுங்களா? கம்பராமாயணத்தை ஏற்றவர் யாரு? சேக்கிழார். இவர் நமக்கு முதல்வராக இருந்திருக்காரு முன்னாடி. இதெல்லாம் கால கிரகம் அதெல்லாம். இவங்களுக்கு மத்தியில் தான் நம்ம வண்டி ஓட்ட வேண்டியிருக்கு. அப்போ இவங்கெல்லாம் நம்ம நபீபியாங்கிற பேரை நபி நபி நபிங்கிறாரு. இவர் தான் நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு ஒன்றிய அமைச்சராக நமக்கு இருக்கிறார். அடுத்ததாக நான் இடையில ஒரு பயிற்சி வகுப்பு எடுக்கிறதுக்காக ஈரோடு போயிருந்தோம். நான், கரிகாலன், இந்திரா வந்தாப்புல நினைக்கிறேன். நீங்கள் வந்திருக்கீங்களா? இந்திரா வந்தாப்புல ஈரோடுக்கு பயிற்சி வகுப்பு எடுக்கிறதா போயிருந்தோம். அப்போ ஒரு 6ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவி, அந்த மாணவி வந்து பெரியாரை பற்றி அவ்வளவு அருமையாக பேசுகிறாங்க. பாடல், பெரியாரை பற்றிய பாடல் படிக்கிறாங்க. வழக்கமாக மனப்பாடம் பண்ணி வச்சுட்டு ஒப்பிப்பாங்களா, அந்த மாதிரி இல்லை, அது புரிதலோடு பேசுகிறாங்க. நான் அவங்ககிட்ட கேள்விகள் கேட்குறேன், அந்த கேள்விகளுக்கு பதிலும் சொல்கிறாங்க, பெரியாரை பற்றி பதில்கள் சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. என்ன படிக்கிறீங்கன்னா 6வது தான் படிக்கிறேன்னு அந்த பாப்பா சொல்கிறாங்க. நான் 6வதுல இவ்வளவு பெரியாரை பற்றி தெரிஞ்சு வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் கேட்டேன், எப்படிம்மா இது உனக்கு இந்த இன்ஸ்பிரேஷன் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு கேட்டேன். சொன்ன பதில் ஒன்றே ஒன்று தான், நான் வந்து மதிவதனி அக்காவுடைய ஃபாலோயர், நான் மதிவதனி அக்காவை தான் நான் பின்பற்றுறேன், நான் எதிர்காலத்தில் மதிவதனி அக்கா மாதிரி வரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம் அப்படின்னு இந்த பாப்பா சொன்னாங்க. அந்த பாப்பாவினுடைய பேர் அன்பெழில். அதனால் இப்படியாப்பட்ட அன்பெழில்கள் தமிழ்நாடு முழுக்க உருவாவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய, வயசில் வேணால் தங்கையாக இருக்கலாம், ஆனால் அறிவில் அவர்தான் அக்காள் எனக்கெல்லாம். அதில் சொல்கிறதுக்கு ஒன்றும் கூச்சப்பட தேவையில்லை. உண்மையை ஒத்துக்கிறவன் தான் பெரியார் மாணவன். அதனால அதை ஒத்துக்கிறதுல எனக்கு எந்த கூச்ச நாச்சமும் இல்லை.